நெல்லை மாவட்டத்தில் அதிமுக நிர்வாகி சுரேஷ்குமார் தொழிலதிபர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு சுரேஷ்குமார் பாசறை சார்பில் நெல்லை உள்ள சேந்தமங்கலம் என்ற ஊரில் இலவச மருத்துவ முகாமை அம்மா பேரவை அவை தலைவர் செல்வசேகர் தொடங்கி வைத்தார் இதில் இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் ஸ்டார் ஐயப்பன் மூலிகுளம் ரஜினி மாடசாமி துரைபாலா மெடிக்கல் விஜயகுமார் ஐயனார் பாண்டி முத்து சரவணன் விக்கி வீரசுரேஷ் சிவா மகேந்திரன் படப்பை செல்வம் நடுவை கல்லத்தியான் சங்கர் லெட்சுமி ராவியா சூர்யா டவுன் சுரேஷ் டவுன் மாரிபாண்டியன் முத்து சரவணன் வீரசுரேஷ் சாய் மணிகண்டன் டேலர் முருகன் ஜான்சன் பாளை சரவணன் வல்லநாடு பாண்டி கபடிகாஜா மணிவண்ணன் கணேசன் ரமேஷ் பூலான் இசக்கி ராஜா அருளாகியோர் கலந்து கொண்டனர் இந்த முகாமை மணிவண்ணன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் எழுச்சி நாயகர் அன்பு தலைவர் மா சுரேஷ்குமாரி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மக்கள் நலம் பெறும் வகையில் நமது நண்பர்கள் தோழர்கள் பொதுமக்கள் அனைவரும் ஒரு அருமையான சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறோம் இன்று காலை முதியோருக்கு உணவு வசவபுரத்தில் பாண்டி அவர்கள் ஏற்பாட்டில் முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது அதனை தொடர்ந்து சா சாரனர் இயக்கம் பால ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது அதுபோக அக்கசாலை விநாயகர் கோயிலில் சிறப்பு விநாயகர் சிறப்பு பூஜை அதனைத் தொடர்ந்து சிறு குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக்கு நோட்டு புக்கு வழங்குதல் நிகழ்ச்சி சமூகராஜ் ஏற்பாட்டின் பேரில் அதனை தொடர்ந்து மக்கள் நரம்பெறும் வகையில் ரத்ததான முகாம் அன்பு தம்பி விக்கி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் தான முகாம் நடைபெறுகிறது நம்ம அது தம்பி செந்தில் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் மதிய உணவு அதன் பிறகு நமது நாகராஜ் ஏற்பாட்டின் பேரில் மதிய உணவு பிறகு ஆட்டோ ரமேஷ் ஏற்பாட்டின் பேரில் மதியம் நூறு பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்க நிகழ்ச்சி பிறகு மாலை ஐந்து மணிக்கு ராமயாமூட்டி கோயிலில் ஒரு சிறப்பு பூஜை மகாராஜன் அவர்கள் ஏற்பாட்டின் பேரையும் இரவு ஏழு மணிக்கு ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியாக சுரேஷ்குமார் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ எங்களது அன்பு நண்பர்கள் செல்வசேகர் ரஜினி மாடசாமி செல்வோம் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் தங்கத்தேர் நிலப்புக்குழுவில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அண்ணனை வாழ்த்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இந்த நிகழ்ச்சியில் எங்களுடன் கலந்து கொண்டிருக்கும் அண்ணன் டவுன் மாரியப்பன் செல்லசேகர் ரஜினி மாடசாமி செல்வோம் பி சங்கர் சத்யா முருகன் மணிவண்ணன் துரைபாலா வீர சுரேஷு விக்கி செந்தில் மகாராஜா ராஃபியா சண்முகலட்சுமி மற்றும் ஐயன் பாண்டி சுந்தர் மெடிக்கல் விஜயகுமார் கபடி காஜா மற்றும் பிபி சரவண பாண்டி பரமசுவம் பாண்டி மற்றும் அனைவருக்கும் எங்களது இரத்ததான குழுவின் சார்பாகவும் சுரேஷ்குமார் மக்கள் சுரேஷ்குமார் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் மாபெரும் மருத்துவ முகாமை நமது அன்பு தம்பி மணிவன் அவர்கள் தயார் செய்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் மங்கலம் ஊரில் வைத்து இதில் ஒரு சிறப்பு ஏற்பாடு அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக கண் மருத்துவ சிகாட்சி முகாமும் மற்றும் பொது மருத்துவ சேவையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கண் கர்ணா காட்டியா சார்பாக பொது மருத்துவ சேவையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கும் எங்களது சுரேஷ்குமாரனுடைய சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்